Look at this Ella town. Good morning. நாங்கள் இப்போ வந்து எல்லா இருக்கிறோம். எல்லா இருக்கிற எல்லா கஃபேன்றதுக்கு அந்த எல்லா கஃபேல தான் இருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் மார்னிங் எங்கள் காஃபி குடிக்கிறதுக்காக இந்த எல்லா கஃபேல வந்துருக்கிறோம். இப்போ ரோஷன் வந்து ஒரு chocolate cake, coffee with milk, நான் காஃபி வித் மில்க், நான் ஒரு பிளாக் காஃபி. இப்போ நாங்கள் பஸ்ஸால் இறங்கி 1 hour ஆகுது. ஒரு கடையும் திறக்கல. இந்த எல்லா இருக்கிறது தான் இந்த எல்லா மெயின் ஸ்ட்ரீட் வந்து சொல்கிறது. இங்கே வந்து பெருசாக ஒரு கடையும் திறக்கல. அப்போ நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு போகிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. அப்போ நான் காஃபி குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு இடம் சுற்றி பார்த்துட்டு எங்களோட ஹோட்டலுக்கு போகிறோம். How's the cake? Nice?
வித்தியாசமா டிஃப்ரெண்டா.
பண்ணியா? பாருங்க, இதுதான் வந்து இந்த எல்லா டவுன். இப்போ சன்ரைஸ் வந்துட்டுது. அதில் எல்லா ரோக் தெரியுது. இதுக்குள்ளால போனால் ரோக் வியூன்ற ஒரு ஹோட்டல் வருது. அதில் ஒரு பஸ் ஸ்டாப் பண்ணிருக்கு. இந்தந்த கஃபேல தான் நாங்கள் டீ குடிச்சினாங்க. பஸ் போகட்டுமாங்கள. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரே பச்சை பசேல்னு இருக்குன்னு. இந்த ஒரு பெரிய ஒரு ஏற்றம் உண்டா, இந்த ஏற்றத்தாழ பூத்தான் வருது. ஓ என்னடாப்பா இதால் ஏறு நல்ல ஒரு எக்ஸசைஸ் உண்டு தான். ஆ இல்லை ஏண்டா மேலே மாதிரி தான், மேலே தானே இல்லை. ஒரு ஆட்டோ ஒன்று ஏறிச்சுது. இதில் ரங்க ஈஸியாக இறங்கலாம், ஏறுவோம். எதுக்குள்ளால ஏறி வர. இதுதான்டா ஹோட்டல் ஓக் ரீச் கொட்டேஜஸ். ஊர்பட்டது இருக்குடா. இங்கே வர இந்த அவக்காடோவை, அவகாடோ ஒன்று அணில் ஒன்று கடிச்சு. இன்னும் பெரிய அவகாடோடா, பழுத்த அவகாடோ. இந்த ஹொண்டா பேக் நான் கொண்டார். இங்கே ஒரு பேக் கூத்தாக
விடுங்க, நான் கொண்டு வரேன். இன்னும் கொஞ்சம் தெரியும் என்ன எனக்கு இருக்கு.
எங்கே ஒதுக்கால வந்தால் அதில் காட்டியிருக்கு ஓக் ரீச் ஹாட்டேஜ்னு. வா மலை இந்த இடம் வந்து என்ன ஏற்றம். அங்கேருந்து இதான் முதல் முதலாக மலை நாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். மலை நாட்டில் ஏறி வாரம் என்ன உயரம், ஒரே செங்குத்தா போகுது. இந்த திருப்பியும் போகுது செங்குத்தா. நாங்கள் புக் பண்ண ஹோட்டல் இடத்துல இருக்குது. நீ என்னடா டான்ஸ் ஆடுற? இந்த இருக்கு இதுவா
Dad, which way?
Office? எந்த ஆஃபீஸ்? இது ஹோட்டல் ஆஃபீஸ். அப்படி கியூ ஒன்று நிற்குது. எல்லாம் ஆஃபீஸாம்பா. ஆஃபீஸில் போய் காய்ப்பேன் போங்க. நல்ல வடிவான பூ ஒன்று இருக்குது. என்னது?
நல்ல ஒரு கலர் ஒன்று.
ஆ ஆக Breakfast சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இடமெல்லாம் விட்டுருக்கு. இன்னும் Breakfast வேற இல்லை. அது போய் பார்ப்போம்.
Where we're going to be staying in?
Maybe one of them, I don't know. Ask him. Ah, where's the office? ஆஃபீஸில் ஆக்கள் காண. ஆ நில்லு நில்லு நில்லு.
Wait, no, no, no. This is office. This is laundry service.
Laundry service office. இது ஆஃபீஸ் தான் நடக்கு. டெஃபினெட்லி ஓக் ரீச் காட்டேஜ் தான். வா பாப்போம் வாங்கால. ரோஷன் கவனம், இந்த கல்லுகளெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இருப்போம் இல்லாடி ஃபோன் நம்பர் இருக்கு, அடித்து பார்க்கட்டு. இல்லை இருப்போம்மா.
மழை தண்ணி சீந்துருக்காங்க நடுவு கூட.
ஆ இப்போ இதுதான் நாங்கள் புக் பண்ண ஹோட்டல். இங்கே வந்திருக்கிறோம். பாருங்கள், எல்லாம் ஹோட்டல்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. காட்டேஜஸ் ஒரு மாதிரி இந்த இது ஒரு வித்தியாசம். அங்காலயம் இருக்குது. இப்போ என்னென்னா நான் எங்களோட பேக்ஸ் எல்லாத்தையும் அவங்களோட ஆஃபீஸுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக வெறும் கையோடு நடப்போம்னு பார்க்குறோம். இப்போ போயிட்டு நாங்கள் Breakfast எடுக்கிறதுக்காக நாங்கள் எல்லா டவுனுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு பார்ப்போம் எல்லா டவுனும் அப்படி இருக்குன்னு.
ஐயோ, நல்லா களை போட ஏறையில அது நான் களை உள்ள சுத்தி போட்டு களை போட வரக்குள்ள இந்த ஏற்றம் ஏறுன்னு சொன்னால் ஏறு.
ஹேய் இங்கே பாரு, ரக்கம் ரங்குது.
ஆமா.
அந்த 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 நாயை பிடிக்கிறதுக்கு பார்க்குறாரு ஏதோ.
ஐயோ
இதில் ஜோகா கிளாஸ் இந்த பாருங்க, ஜோகா கிளாஸ் இந்த
ரோஷன் இதை வேற தெரியும்.
இங்கே பாரு, கார் ரெண்டு வருது.
இங்க வாடா.
எப்படி ஏறுறாங்க அவ? என்ஜின் வெடிக்கும் போல இதில் இந்த ஃபர்ஸ்ட் கியரில் விட்டுட்டு இழுக்கிறான். இந்த ஏற்றத்தில் எப்படி ஏற்றுறான் பார்த்தியா? ஏன் இவ்வளோ ரக்கம் உண்டு. இதெல்லாம் நாங்கள் ஏறி வந்த நாங்கள் இங்கே இப்படியே ஏறி இங்கே இப்படியே மேலே நேராக போகுது.
அங்கால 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 யோகா கிளாஸ், இங்கால ஸ்பா இருக்கு.
இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் தானே, அதனால் எல்லாம் இருக்கு இங்கே.
கொஞ்சம்
இந்த டூரிசம் ஜோனா இந்த இதில் ஒவ்வொன்று ஒன்றா இருக்குது. Mountain ஹேவன் எல்லாம், mount view, brilliant view, blue ribbon. இது இந்த ஹோட்டலுடைய பேர்களாக்குமா. இப்போ கடையெல்லாம் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே எல்லா கடையும் வந்து இப்போ திறந்து கொண்டு இருக்குது. போய் பார்ப்போம் ஒவ்வொன்று ஒன்றா. 360 degree Ella. இது ஒரு வித்தியாசமான ஒரு ரெஸ்டாரண்ட் பாரு. இந்த அப்ஸ்டேர்ஸ் வியூ எல்லாம் இருக்கு. எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க பொடியல் எல்லோரும் வேலைக்கு போய் நம்ம மண்டே எல்லாம் ஃபுல்லாக வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டாக தாங்களா இருக்கு. ரெஸ்டாரண்ட்டும் ஹோட்டல்ஸும். இங்கே இந்த கிஃப்ட் ஷாப் ஒன்று இருக்குது. எல்லாம் டீ ஷாப். இங்கே சில்லி கஃபே ஒன்று நடக்கு.
நல்ல ஒரு ஏரியா என்ன பெருசா பிஸி.
இது ஃபுல் டூரிஸ்ட். இந்த பார்த்தா வந்து அந்த இந்த தாய்லாண்டுகள் அது எழுதல் மாதிரி என்ன இங்கே வேறீங்க சாப்பாடு கடை இருக்குது. இந்த கஃபே இன்னும் துறக்கையில் திறந்தா ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இதில் நம்மட ஊர் சாப்பாடு மார்னிங் துறக்க முன்னே நாங்கள் வந்திருக்கோம். போல் ஹாட் இங்கே இதுக்குள்ளேயும் அப்படி இருக்கு.
Rice and fried rice.
இதுக்கால இங்கே ஒரு லோன் இருக்கா?
அது அங்காலையும் ஒரு ஹோட்டல்ஸ் இருக்கு.
அப்படி இங்கே வேறு இன்னும் போகுது. இங்கால இந்த ஏரியா அப்படி நீண்டு கொண்டே போகுது. இந்த நாய் நிற்கிது, அங்கால மாறுவோமே. இங்கே Breakfast இருக்குது. நாங்கள் லேட்டாக வந்து சாப்பிடுவோம் Breakfast. ஓகே, என்ன ஓம்லெட் எல்லாம் வச்சுக்கிறாங்க.
அங்கால மாற
இல்லை இல்லை, இங்கே இதால
ரோஷ் அவனை பார்த்து ரசிச்ச ரோஷன்.
நல்ல motor bike, purple colour motor bike.
ஷூலேஸ் போல.
Ella village restaurant.
Plastic.
இங்கே பாருங்க, அதில் ஒரு Mountain வியூவில் ஒன் லவ்னு ஒரு ரெஸ்டாரண்ட். கட்டாமல் அதுக்கு ஒரு போய் பார்க்கத்தான் வேணும். நெக்கிற மாதிரில ஒரு குட்டி டவுன் தான். மலை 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 சுற்றி இருக்குது. மலைக்கு நடுவில் இருக்கிற ஒரு ரோட்டோட சைட்டில் இருக்கிற
அந்த கேமராவை தந்து போட்டு ஷூலேஸை கட்டுமா.
தோட்டத்தை பாரு, என்ன ஓட்டு. இதில் அட்வென்ச்சர்ஸ் டூராம் டூருண்டு மோட்டர் சைக்கிள் ரெண்ட் பண்ணுற இடமெல்லாம் இருக்காங்க. அது மாறுவோமே பைக்கில்
வெளியில வந்து மாற போனான்னு
டக்குன்னு வா. இங்கே இதெல்லாம் வந்து கைடட் மோட்டர் சைக்கிள் டூர். இதுக்குள்ளே போனாலே இந்த மண் சட்டி சமையல் இருக்கும். ஒரு நில்லுங்க நில்லுங்க வார். ஓ, அது ட்ரெயின் போகுது மேலே. கப்புள்ஸ் வந்து இதுக்கு போனால் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, இப்போ திறந்துருக்க மாதிரியா. ஆனால் மத்தியானம் வரை ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வாங்க வாங்க, இங்கே வாங்க பார்ப்போம். கடை ஒன்று இருக்குது. இதில் நடப்பாத கடையெல்லாம் இருக்குது. பழக்கடை, இளநீ கடை, ஒரு டீ கடை இருக்குது, குட்டி டீ கடை ஒன்று. அந்த கருவேப்பிலை சூப் இருக்கு. இலக்கஞ்சி வந்து குடிப்போமா, வந்து குடிப்போமா. இதில் எல்லாம் ரோக் ஃப்ரம் கித்தல எல்லாம் இது வாட்டர் ஃபால் ஒன்று குடு குடு குடுன்னு ஏறுறான். அடுத்த ஏற்றம் இங்கே ஒரு பிலா மரத்தை ஒரு இது ஒன்று இருக்குது சொல்கிறது, இந்த ஃப்ரீயாக குக்கரி கிளாஸ் நான் நினைக்கிறேன். இங்கே வந்து சமைச்சு பழகிற சம்மந்தமானது இங்கே வந்து செய்யலாம். இந்த ஃபாரினர்ஸ் வந்து இங்கே எங்களுடைய Srilanka சாப்பாடு வந்து எப்படி செய்கிறேன்றதை இங்கே சொல்லிக் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஃப்ரீயாக குக்கரி கிளாஸ். இப்போ இதால் போனால் நேராக அந்த எல்லா ரோக்குன்ற வியூ பார்க்கலாம். இந்த ட்ரெயின் ட்ராக் போகுது. இப்போ இந்த எல்லா ரோக் வியூ தெரியுமா ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். அடுத்த cookery class,
Asian food சமைச்சு காட்டுறது.
Dad, which way are we going? This way or that way?
elephant white cookery class. இந்த பார்த்தியா
ரோஷன் இது டூ மச் போல இந்த அளவு.
இது
Wow.
அப்போ இங்கே வேறு காண்ற இடமெல்லாம் பிலாமரமாக தான் கிடக்குது.
சிங்கள ஆக்கள் சீதனமாக கொடுக்குறது பிளாம்பு.
அந்த மாதிரி அங்கே ரோஷன் அங்கிட்டா டே, அது கட்டாயம் போக தான் வேணும். என்ன வரைக்கும் பார்த்தது என்ன?
அதுதானே நாங்கள் விறக பார்த்தது.
அப்போ ஜூம் பண்ணி பார்ப்போம் இருக்கா பாருங்க. அந்த மலையில் ஒரு புத்த கோயில் ஒன்று தெரியுது. ஜூம் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பர் வியூ உண்டு.
எதிரி ஒரு ஹோட்டல் கட்டுறாங்க.
வாவ், அது கட்டாயம் போடுறோமா? Wow, look at the mountain view. இதான் அந்த ட்ரெயின் ட்ராக். இந்த அங்கே போனால் எல்லா டவுன். இந்த இதால் இறங்கி போகணும். ஒரு நாய் ஒன்று வருது. ஹேய், ஓடு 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 ஓடு.
Hey, வா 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 வா.
ரோஷன் ரோஷன், சும்மா இரு சும்மா இரு, கடிக்கும்.
சும்மா இருங்க.
அது නිවාඩු?
ඔව්.
යන්න.
හරි ඉස්සන්නයි.
அதுவா எல்லா ஸ்டேஷன் அந்த இருக்குது. எல்லா ஸ்டேஷன் அங்கே பார்த்தியா? எல்லா ஸ்டேஷன். இது ட்ரெயின் ட்ராக்.
எது ஸ்டேஷன்?
இந்த இது கிளே போட்டு ஆத்தென்டிக் ஃபுட்டா. இங்கே மொடோன் டேட்டூஸ். எத்தனை இடம்டா
சும்மா டூரிஸ்டாக கவர்ந்தான் இருக்கும்.
இந்த பார்த்தி அந்த மேலே படிமுறை வேளாண்மை மாதிரி. இந்த ரெஸ்டாரண்ட் பாருங்க, கிடுகு வேலியால் போது பாருங்க. இந்த ஆட்டோ இந்த ஏற்றத்தில் இருக்குது பாருங்க. ஆறு தான். என்ன என்னென்ன இருக்கா?
கறி லீவ்ஸும் garlic, coconut milk, rice.
கொஞ்சம் கரி லீஃப் சூப் ஒன்று பண்ணி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமா?
அதுதான் herbal. Okay, herbal soup.
ஹெர்பலோ? Let me try. நல்லா இருக்கு. இந்த ரெண்டு பேரும் வாங்கி குடிங்க.
ஒரு ஒன் கப் எடுப்போமா?
நீ எடுங்க.
One cup.
வந்து கரி லீஃப் soup வாங்கி குடிக்கணும்.
Tamil கேட்கீங்களா?
இந்த பாருங்க, அதான்
Are you Tamil?
Tamil? No.
அந்த curry leaf soup. How much?
150.
150.
මේක too much.
ஒரு பேபி.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எங்க?
என்னென்ன ப்ரிப்பேர் பண்றேன்றதா கேளுங்க.
She want to know how to prepare, how to cook.
இப்படி பிங்கலாமா?
நல்லா இருக்கா? இந்த பஸ் இல்லை, நான் வேலைக்கு போகிறதுக்கு city bus. Avocado is my favourite. Oh, காய் நல்ல பெரிய அவகாடோ. ஆ, ஹலோ, ஹாய். சரி, பாருங்க இந்த வியூ எப்படி இருக்குன்னு. Thank you, thanks. பாத்தியா? அது பைப் உடைஞ்சு வருது, பைப் உடைஞ்சு.
Yeah.
இப்போ நாங்கள் Breakfast ஒன்று சாப்பிடுவோம். அங்கே அந்த கஃபே, அந்த ஹாப்பி Breakfast ஒன்று சாப்பிட போகிறோம். பசிக்குது, 8 மணி ஆகிட்டுது. அதில் போய் ஓம்லெட் சாப்பிட ஒன்று பார்க்குறேன். இந்த கஃபேக்கு பேர் வந்து UFO cafe. Okay, we going to UFO cafe. வாங்க. இப்போ நாங்கள் இந்த கஃபேக்குள்ளே வந்திருக்கிறோம். இதான் வந்து இந்த UFO cafe.
Can't get this knife.
Ah,
I can't get this knife.
பாருங்க கஃபே நவீர். இப்போ நாங்கள் UFO கஃபேக்குள்ளே இருக்கோம். இப்போ Breakfast சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். வெள்ளைக்காரங்க எல்லாம் இருக்கிறாங்க. இதான் breakfast. What happened to your hair? இப்போ வந்து எங்களோட Breakfast வந்துட்டுது. ரோஷன்ட வர இல்லை. இங்கே ஒய்ஃபோட Breakfast இது. என்னென்ன சாமான் இருக்குது? Egg, chicken sausage, bacon and bread, grilled tomato,
Sausage roll, egg, bread, mushroom, salad.
salad and mushroom and jam, ketchup, butter.
The bacon up.
இது வந்து எந்த omelette meal. Oh wow, what is this?
Mexico!
This is Mexican. Wow. அப்படி எடுத்து சாப்பிடு. That's good. And tea with the milk, masala tea.
கை துடைக்க போறீங்க.
Hey, oh, how about yours?
Can I have this?
கிட்ட வா, கிட்ட வந்து by பண்ணு.
The egg's a little bit diggy.
போகுது, போகுது, போகுது. அப்படியே எப்படி இருக்கு?
கஃபே சம்சாரா. இது ஒரு நல்ல ஒரு வடிவான கஃபே இருக்குது பாருங்கள். எல்லாரும் அந்த நிலத்துல இருந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கஃபே உண்டு, கஃபே சம்சாரா. இதால் எங்கே போகுது தெரியல. இந்த இவ்வளோ ரெஸ்டாரண்ட்டும் இங்கே இருக்குது. இவ்வளோ ரெஸ்டாரண்ட்னா கெஸ்ட் ஹவுஸ். இவ்வளோ நேராக போகிறாங்க நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ஃப்ளைன் ராவணாவுக்கு போக போகிறோம். அதுக்கு ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சி தான் போகிறோம். இப்போ ஆட்டோ ஒன்று ஏறி ஃப்ளைன் ராவணாவுக்கு போகிறோம். ஹைஏஸில் நிற்கிது டூருக்கு. ஏன்னா டாக்ஸிஸ் இந்த வேறு உள்ள டாக்ஸிஸ்.